ையும் கேட்டுட்டு எனக்கு வந்து நூற்றுக்கு நூறு என் உயிர் முடிச்சா என்னோடய சமூகம் மட்டும்தான் என் சமூகத்தோடு நான் போகிறேன்னு சொன்னால் நீ சொல்லுமா பேசலாம்னு சொல்லி சொன்னாங்க ரெண்டாவது நம்ம இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா நம்ம மக்களை வந்து பார்த்ததுக்காக எனக்கு வந்து கிறிஸ்மஸ் நாங்கள் கொண்டாடலை அந்த துணி எடுத்த பணத்தை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை கொண்டாடலை என்னையால் அன்றைக்கி சூழ்நிலையில் வர முடியாததில் தான் இன்றைக்கி வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு வந்து நான் ஒரு வயசுலேருந்து இந்த எனக்கு இப்போ ஐம்பது வயசு நடக்குது நாற்பத்தி ஒம்பது வர ஜனவரியில் ஐம்பது ஒரு வயசுலேருந்து இந்த இடத்துல ஃபுல்லாக நான் விளாடாத இடமே கிடையாது இந்த இடத்துல வந்து இன்றைக்கு மீட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் இப்போ சென்னைக்கு போனதுனால தான் இந்த இடத்துக்கு வருவேன் நான் அப்படியே வந்துட்டு போயிடுவேன் அந்த பாலை என்ன சொன்னது போல ஒவ்வொரு மீட்டிங்கும் இதில் வந்து நம்ம போட்டு நம்ம நம்ம மடத்தெல்லாம் மீட் எடுக்கணும் ம கடைசியில் வந்து நம்ம அந்த மேலாசல் சாதியை நமக்கு எப்படியாச்சும் நம்ம மீன் இது நம்ம சொத்து அப்படின்னு சொல்லி இதை உறுதியாக அந்த தேவைந்தர்கள் எல்லாம் நம்ம சொந்தங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் நான் என் உயிர் வரைக்கும் என் தேவை என் சொந்தத்துக்காக நான் உங்களை கொடுத்தா பாடுபடுவோம் மற்றதான் ரெண்டு மகளிர் மட்டும் அவங்களை அப்புறம் அவங்க ரெண்டு நம்ம அதை தவறு ரொம்ப பண்ணுறோம் நம்ம ஊரில் பொது நிகழ்ச்சி நடக்குதுன்னா அந்த பகுதியில் உள்ள அனைத்து ஆளுமைகளையும் நம்ம விளம்பரத்தில் இருக்கணும் அப்போ அந்த அந்த கட்சி மதிக்க ஆரம்பிப்பாங்க நாமளே நம்ம ஆளுங்க ஆளுமைகளை வளர்த்து எழுக்காம ப்ரோமோட் ப்ரொமோட் பண்ணாமல் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது அந்த ஒரு சில கொடிங்குளம் பகுதியில் இருந்து இந்த மாவட்ட செயலாளர் பயணியாளர் செலுத்த ரோஸ் அவங்க ரெண்டு வார்த்தை பேசுவாங்க என்னோடய ஊர் கொடியனால் நவீன தகித்து இப்போ தான் உள்ள இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டு அந்த உங்களுக்கு எந்த விவரம் செய்யாது எந்த பார்ட்டி வந்து நல்ல ஒரு ரேங்கோ ரேம் அங்கே நிறைய செயல்பட்டு இப்போ வந்து செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க பிஜேபியில் அவங்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கு இந்த சமூகம் அரசியலாக இருந்துச்சா அவங்களுக்கு பெரிய எதிர்காலம் அவங்களுக்கு யார் பெரிய எதிர்காலத்தை கொடுக்க முடியும்னா நாமெல்லாம் அரசியலாக இருந்துச்சா கொடுக்க முடியும் அந்த நம்பிக்கை அவங்களுக்கு கொடுத்தா அவங்க இன்னும் வேகமாக செயல்படுவாங்க நான் வந்து காலேஜ் படிக்கிறதுலேருந்து ரெண்டரை வருஷமாக இப்போது ரெண்டரை வருஷமாகவே நான் கட்சியில் இருக்கேன் அதில் அந்த டைமில் பொழுதே வந்து நம்ம பட்டியலினே வெளியிட்டுறதுக்காக அப்போவே எஸ்சி கமிஷனில் போயிட்டு நம்ம வந்து மனு கொடுக்குறது அதுக்கப்புறம் எந்தெந்த மினிஸ்டர்ஸ்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாம் அப்பா வந்துடுவார் சென்னையிலேருந்து நம்ம கும்பலே வந்துடுவோம் எல்லாரும் வந்துடுவோம் அங்கே வந்துட்டு நம்ம எந்தெந்த மினிஸ்டர்ஸ் இருக்காங்களோ அவங்க எல்லோரையும் பார்த்து நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம சொல்லித்தவங்களையும் பார்த்து பட்டியல் பெ வெளியிடுறது பற்றியும் நம்ம மனு கொடுத்துருக்கோம் அதனால் வந்து எனக்கு எழுச்சி வந்துச்சு எப்போன்னு பார்த்தா அது இருந்து நம்ம டெல்லியில் வந்து எத்தனை பேருக்கு தெரியும் அங்கே நம்ம சமூகத்துக்கு தனியாக ஒரு நகரம் இருக்குது தேவையத்துக்குள்ள நகர்ன்னு இருக்குது அங்கே நம்ம சமூக மக்கள் இன்னும் வந்து ஆனால் அடிப்படையில் தான் இருக்காங்க ஸோ வந்து எழுச்சி வந்து எனக்கு தான் வந்துச்சு நான் என்னுடைய ஃபர்ஸ்ட் யோசிச்சதுன்னா டெல்லியிலே இருக்கலாம் தான் என்னோடய யோசனை ஆனால் வந்து என்னைக்கு இந்த சமூக மக்கள் எல்லோரையும் பார்த்துட்டு ஒரு ஒரு மாதம் நான் இங்கே வந்திருப்பேன் லீவில் வருவேன் அப்போ வந்து அப்பா எல்லா ஊருக்கும் கூட்டிகிட்டு போவார் அங்கே வந்து நம்ம சமுதாய மக்களை பார்த்து இந்த மக்களுக்கு தான் இந்த மக்களுக்காக தான் நம்ம இருக்கிறோம் அங்கே டெல்லியில் இருந்தாலும் நம்ம மக்களுக்கு நம்ம மக்களுக்காக நம்ம சேவை பண்ணணுன்றதுக்காகவே நான் இங்கே வந்து நான் இங்கே உயர்நீதிமன்றத்தில் வந்து சென்னையில் பதிவு பண்ணியிருக்கேன் இப்போ வந்து ஐயா சொன்னாங்க நிறைய கொலை சம்பவங்கள் நடக்குது சவுக்கில் அதை வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா கூட அந்த அளவுக்கு நம்ம மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்காது இதுவே உயர்நீதிமன்றத்தை நம்ம கொண்டு போனால் நம்ம மக்கள் அதுவே வந்து ஒரு ஒரு பு புரட்சியாக இருக்கும் அதுக்காக வந்து எந்தெந்த இதில் நமக்கு ஒரு அட்ராசிட்டிஸ் நடக்குதோ அது எல்லாத்தையுமே நம்ம உயர்நீதிமன்றத்தை நம்ம கொண்டு செல்லலாம் அதுக்கு வந்து நான் முழு ஒத்துழைப்பு கொடுப்பேன் அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை வந்து நீங்கள் இதெல்லாம் நம்ம வந்து நம்ம இதை எடுத்து நமக்கு வந்து இது ஒரு பெரிய நம்ம ஹைகோர்ட்லேயே நம்ம பெரிய கேங்கே இருக்கு நம்ம சமூக மக்களே ஒரு பறந்து விரிஞ்சு இருக்கும் நம்ம கோர்ட்லேயே அதனால வந்து ஆனால் நம்ம பார்த்தா யாருமே வந்து இந்த விஷயங்கள் சவுக்கியம் வேண்டிடுது உயர்வை மண்டலத்துக்கும் போக மாட்டேங்குது ஆனால் இந்த விஷயங்கள் எதா இருந்தாலும் நீங்கள் அதை முன் வச்சிங்கன்னா நம்ம அதை எடுத்து பண்ணலாம் நம்ம மக்கள் யாருன்னு எல்லாருக்கும் தெரியணும் இது வந்து ஒரு நம்ம வந்து நான் வாட்ஸ்அப்ல படிப்பேன் இந்த மாதிரி வந்து இப்போ கனிராஜ் மலர் அவங்க குரூப்பில் தான் நான் படிப்பேன் இந்த மாதிரி வந்து இறந்துட்டாங்க நம்ம சமூக மக்கள் அப்படின்னு ஆனால் அது எந்த ஒரு நியூஸ் பேப்பர்ல வரதில்லை இதை வந்து ஒரு டெத்து நடந்துடுச்சு ஆனா நம்ம சமூக மக்கள் இறந்துருக்காங்க எதால இறந்தாங்கன்றதை யாருமே சொல்ல மாட்டாங்க அதனால இதை வந்து நம்ம முன்னெடுத்து நம்ம கொண்டு வரணும் எல்லாருமே நம்ம சமூகத்தை வந்து பார்க்கணும் நன்றி வணக்கம் மகாசக்தி வந்து அவங்க முக்கிய பொறுப்புல இருக்கிறாங்க சமூகத்தில் செயல்படுறதுக்கு தயாராக அவங்க நீங்க பயன்படுத்தி வந்தால் அவங்க வேகமாக சமூகத்துக்கு பேரு பேருந்தல்லா தேவி மதுரை உயர் நீதிமன்றம் என்னோட சமூக பணி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே நம்ம சமுதாய மக்களுக்காக நான் பணி செஞ்சுட்டு இருக்கேன் பட் அது சைலண்டாக இருந்தது என்ன என்னோட எதுக்காக நான் இப்போ இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா என்னை அடையாளப்படுத்துறது வந்து மகாசக்தி இந்திர நரகட்டரையோட லீகல் பேரிசராக இருக்கேன் என்னை அடையாளப்படுத்தின மலைக்கல் சாரை வந்து நன்றி என்ன நான் வெளியில் வந்து பதினோ ரெண்டாயிரத்தி இருந்து சமுதாய பணி பண்ணினா கூட எங்களை ரிஃப்ளைஸ் பண்ணாங்க ஆனால் இந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படி நாங்கள் எந்தெந்த அமைப்பில் இருந்தோமோ அவங்கெல்லாம் நம்மளோட பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து அகெயின்ஸ்டாக இருந்தாங்க ஸோ இந்த உறவை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தேடின காலம் பட்டியல் வெளியேற்றம் அதுக்கு அந்த எந்த தளம் அதில் இருக்கும் அதில் பயணிப்போம் அப்படிங்கிற ஒரு ரெக்டியில் நாங்கள் வெளியேறி வந்தோம் ஸோ அந்த அந்த சமயத்தில் எனக்கு இந்த பட்டியல் வெளியேற்றம் அது வந்ததுனாலே நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும் மற்றபடி அட்வொகேட்டாக நான் என்ன சப்போர்ட் பண்ணணுமோ என்ன முடியுமோ என்ன முடியுமோ இல்லை முடியாததையும் நான் பண்ணி கொடுப்பேன் ஸோ கேட்டால் நான் அது வேறு இன்னும் ஒன்று பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறத இந்த எனர்ஜிக்கு இந்த எனர்ஜியோட எல்லாருமே அடுத்தடுத்து என்ன கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்குரிய நாங்கள் வருவோம்

போராளிகளை இழந்திருக்கும் எத்தனை போராளிகளை வந்து விட்டு கொடுத்துருக்கோன்றது அது எல்லாமே நம்ம ஒட்டுமே இல்லாத நம்ம சிஸ்டமாக தான் காரணம் அதாவது சொன்னாங்க தப்பாற்றுக்காதீங்க அது காமனி மலேரியாக்காவை பற்றி எல்லாருமே கரகோசம் பண்ணுங்க ஏன்னா சோஷியல் இருக்க முடியாது பார்க்காத நிகழ்ச்சி இருக்க முடியாது பார்க்காத இந்த இங்கே இந்த மடத்தில் நடக்கிற அத்தனை நிகழ்ச்சியும் வந்து கலந்துருக்காங்க அவங்க சத்தம் இல்லாமல் வந்து கலந்துட்டு போவாங்க யாராவது எங்களை நம்ம மாதிரி அறிவு மாணவர்கள் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி தெரியப்படுத்துவாங்க அவங்க தான் ஏன்னா வந்து கலந்துட்டு போவாங்க அவங்க சூழ்நிலை தெரியுமா பொருளாதாரத்தில் அந்த சூழ்நிலையிலும் சமூகம் சார்ந்து எல்லா இடத்துலையும் இயங்கிட்டு இருக்கிறாங்க இந்த மாதிரி உணர்வுகள் எல்லோர்களும் வந்துச்சாலே சமூக மாட்டம் வந்து நினைக்கிறோம் ரெண்டு வாழ்ந்த உறவுகளுக்கும் வணக்கம் நான் இந்த சமுதாயத்தில் வந்துட்டு இப்போ வரேன்னு சொன்னால் முதலாவது சின்ன வயசிலேருந்து ஜாதி வேற்றுமை தான் அது ஒரு முக்கியமான காரணம் அப்போ அதுக்கப்புறமா வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம சமுதாயத்துடைய வரலாறு நான் சர்ச்சைகளெலாம் போயிட்டு இருந்தேன் பைபிளூப்பில் இருக்கெல்லாம் இந்து நான் மட்டும்தான் அந்த அதில் தான் எல்லாம் இருக்குது இருக்குன்னு போனேன் ஆனால் அதுக்கப்புறம் இந்திரனுடைய வரலாறு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இங்கனை வழிபட ஆரம்பித்தேன் அந்த கோயிலை பற்றி இந்த அறமடங்கள் மடங்கள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால நம்முடைய மக்கள் வந்துட்டு இவ்வளோ சிறப்பாக செயல்படுறாங்க உண்மையிலே திருச்செந்தூர் வந்துட்டு இன்னும் நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறாங்க மடங்கள்லாம் இருக்காங்க அந்த அறமடங்களுக்கு நம்மளுடைய உணவுகள் வந்து ஆதரவு தரணும் அப்புறம் நம்மளுடைய கோயம்புத்தூர் சென்னை அப்புறம் ஓசூர் பகுதியிலேருந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க அவங்க அனைவருக்கும் நன்றியை கொள்கிறேன் ஏன்னு சொன்னால் தனி மனிதனா கூட ஒருத்தர் வீடு இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்துருக்குறாரு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அப்போ நம்ம மக்களாலையும் எல்லாம் சாதிக்க முடியும் என்பதற்கும் அவங்க கொடுத்து உதவுகிற ஒரு மனப்பான்மை உள்ளவர்கள் என்பது எடுத்துக்காட்டு தான் இது காசி மைந்த லையா இந்த மாதிரிலாம் இது நிறைய பேர் நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அவங்க மட்டும் இல்லை நம்மளால முடியும் ஆனால் நம்மகிட்ட இருக்கிற ஒரே ஒரு குறை என்னன்னா பிரியர்கள் நிறைய இருக்கிறாங்க இந்த மதுவை வைத்து கட்டாயம் வந்தீங்கன்னா உங்கள் வீட்டு பிள்ளைகளும் நல்ல ராஜா வீட்டு பிள்ளைகள் தான் அதை வந்து நம்ம தான் நம்ம பிள்ளைங்களை சிறுமைப்படுத்தி பார்க்கிறோம் தயவுசெய்து இந்த ஊடகம் மூலம் பார்க்குற ஒவ்வொரு உறவுகளுக்கும் நான் கேட்டுக்கொள்வது தயவுசெய்து சமூகத்திற்காக உங்களுடைய சொந்த குடும்பத்திற்காக உங்களுடைய மது இந்த பழக்க வழக்கத்திலிருந்து வெளியே பாருங்கள் அதே போல் நம்மளுடைய பெண்கள் வந்துட்டு இப்போ அது சின்னதேனால் வரதில்லை நல்லா வந்து வழக்கறிஞரெலாம் வந்துருக்கிறாங்க டெல்லியில் வந்து வந்துருக்குறாங்க நம்மளுடைய மேடம் வந்துருக்குறாங்க இதே போல் நிறைய வழக்கறிஞர்கள் வந்து நம்ம நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் மற்ற ஒரு சமுதாயத்தில் உள்ள ஒரு வழக்கறிஞரே நாட இருக்குது இதே போல் துணிச்சலாக நான் இப்போ சமுதாயத்தை தூக்கி நிற்கிறேன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த வழக்கறிஞர்களை நாம் மக்கள் அனைவரும் அவங்க தூக்கி பிடிக்க வேண்டும் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் அன்போடு வணக்கம்